வணக்கம் என் பெயர் நரின் திருபதி நான் தமிழர் பண்பாடு என்ற தலைப்பில் பேசவர்கள் மொழிக்கு இலக்கணம் வகுத்த தமிழர்கள் தங்கள் வாழ்வுக்கும் இலக்கணம் வகுத்தே வாழ்ந்து வந்தனர் இந்த வகையில் தமிழர்களின் பண்பாடு உலகிலே முதன்மையானதாகவும் சிறந்ததாகவும் காணப்படுகின்றது தமிழர்கள் தங்கள் வாழ்வியலை அகம் மற்றும் புறம் என்னும் இரு பெரும் பிரிவுகளாக கண்டனர் இது அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் பகுப்புக்கு முன்னதாகும் அறம் அறத்தை பற்றி திருவள்ளுவர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம் மாசில அனைத்தரன் ஆகுல நீரப்பிட இந்த குரலின் பொருள் மன தூய்மையோடு இருப்பதுதான் அறம் என்றும் மன தூய்மை இல்லாத மற்ற எல்லாம் வெறும் தன்மை என்றும் திருவள்ளுவர் கூறுகின்றார் இதுவே மனிதரின் பண்பாடு என்றும் கூறுகிறார் அடுத்ததாக நட்பு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு இதன் பொருள் வெறும் முகம் மட்டும் மலருமாறு நட்பு கொள்வது நட்பு அல்ல நெஞ்சமும் மலருமாறு உள்ளன்பு கொண்டு நட்பு கொள்வதே உண்மை நட்பாகும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர் பழந்தமிழர் இவ்வாறே நட்பு கொண்டனர் இதுவே அவர்களது பண்பாடாகும் அடுத்ததாக காதல் காதலை பற்றி நற்றினை கூறுவதை பார்க்கலாம் நெய் பெய்தீம் பாய் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவை என்று அன்னை கூறினல் புன்னையது நலனே இந்த பாடலின் பொருள் திருமணத்திற்கு முன் தலைவர் தலையை பார்க்க வரும் பொழுது தோழி இந்த குறிப்பை தலைவனிடம் கூறுகிறாள்

இயற்கையையும் மரங்களையும் தங்கள் உறவாகவும் உயிராகவும் நினைத்து போன்ற பல இந்த அறிய முடிகின்றது சுற்றுச்சூழல் சீர்கேட்டில் வாழும் நமக்கு சங்ககால தமிழர்களின் வாழ்வு ஒரு நல்ல பாடமாக அமைகின்றது அடுத்ததாக அகநாநூற்றிலிருந்து காதல் பற்றிய ஒரு பாடல் பூத்த பொங்கல் துணையுடன் வரிந்த பேதுரன் அஞ்சி பொருள் பல நாட்களுக்கு பிறகு தலைவன் தலைவியை காண்பதற்காக காட்டு வழியை பயணம் செய்து வந்து கொண்டிருக்கும் பொழுது பூத்த சோலையில் தன் துணையுடன் வசித்து வரும் வண்டு தன் மணி தன் தேரில் இருக்கும் மணியின் ஓசையை கேட்டு கூடாதே என்று தன் மணியின் நாவை ஓசை எழுப்பாதபடி கட்டியிருந்தான் ஒரு சிறு வண்டுக்கு கூட துன்பம் செய்யக்கூடாது என்று நினைக்கும் தலைவன் தலைவிக்கு துன்பம் ஏற்பட அனுமதியான் எனவே விரைவில் வருவான் என்ற குறிப்பை தோழி தலைவருக்கு காண முடிகின்றது ஒரு சிறு வண்டுக்கு கூட துன்பம் அளிக்க நினைக்காதவன் தான் தமிழன் என்று கூறுகிறது சங்ககால மொழிகள் இதுவே நம் தமிழரின் பண்பாட்டுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும் அடுத்ததாக

இதன் பொருள் அதில் வாழும் மக்கள் அனைவரும் உறவினர்கள் நன்மையும் தீமையும் பிறரால் வருவதல்ல உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களும் தாங்கம் செய்த வினைக்கு ஏற்ப பயனை அடைகின்றனர் என்ற இந்த உயர்ந்த தத்துவத்தை எடுத்துரைத்து உலகளாவிய சகோதரத்துவத்தையும் மனித நேயத்துவத்தையும் இந்த பாடல் எடுத்துக்காட்டுகின்றது அடுத்ததாக ஈகை ஈகை பற்றி வழுவ பெருந்தகை கூறுவதை காணலாம் வள்ளார் கொன்றுவது ஈகை மற்றெல்லாம் குரியதெதுப்பை நீரேtoDouble இந்த திருக்குறளின் பொருள் பெரியவர்களுக்கு கொடுப்பது ஈகை மற்றது பலனை எதிர்பார்த்த கொடுப்பதே ஆகும் எனவே இந்த திருக்குறளிலிருந்து நாம் பận தமிழ் பெரியவர்களுக்கு பலனை எதிர்பாராமல்

தலை சிறந்த பண்பாட்டை எல்லா தமிழர்களின் சங்ககால இலக்கியங்களிலும் காணலாம் இந்த அறநூல்களையும் இலக்கியங்களையும் பின்பற்றிய தமிழர்கள் வாழ்ந்து வந்தனர் ஒரு பாடல் விருந்தோம்பலை பற்றி கோவலன் கண்ணடியை பிரிந்து பல ஆண்டுகள் மாதவியுடன் சேர்ந்திருந்தார் பின் மாதவியை பிரிந்து கண்ணகியிடம் வரும் பொழுது கண்ணதி அழுகிறாள் ஏன் அழுகிறாள் பொன் போய்விட்டதே பொருள் போய்விட்டதே இளமை போய்விட்டதே என்றும் இழந்த எண்ணெய் அதாவது கோவல் இல்லாமல் இத்தனை நாள் விருந்தோம்பல் போய்விட்டதே என்று அழுகிறாள் இதுவே நாம் தமிழரின் பண்பாடு ஆகும் ஒரு ஆண் தனித்திருந்தாலும் பெண் தனித்திருந்தாலும்

நெடுந்தூரம் நடந்து வந்த கலைப்பு போகுமாறு அவர்கள் இனிமையாக உரையாடுவார்கள் அது மட்டுமல்லாமல் உண்ணுவதற்கு பல உப்புரை அதாவது ஆட்டுக்கரையும் நெய் ஊற்றி சமைத்து தினையரசி பொங்கல் சோறும் தருவார்கள் இவ்வாறாக இந்த நூல் தமிழரின் பண்பாட்டை விளக்குகின்றது அடுத்ததாக திருவள்ளுவர் விருந்தொம்பலை பற்றி என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம் வீடு பொருட்டுவது பொருட்களை வாங்கி காப்பாற்றுவது திருவிழர் மனிதர்கள் உலகை எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் முறையை கற்றுக் கொடுத்த தமிழ் இனம் அதன் அடிச்சுவடுகள் இன்றும் உலகம் முழுவதிலும் பணப்படுத்தியுள்ளது இதற்கு காரணம் அது உயர்ந்த சிந்தனைகளையும் உயர்வான எண்ணங்களையும் சமூகம் என்னும் மனப்பரப்பில் விதைத்து சென்றதுதானே அது மட்டுமல்லாமல் பண்பட்ட மண்ணில் தான் செடிகளும் கொடிகளும் வளரும் அதுபோல இந்த சமூகம் பண்பட வேண்டும் என்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும் என்பதனை தமிழினம் இத்தரணிக்கு கற்றுக் கொடுத்துள்ளது தமிழர் என்பதில் பெருமிதம் கொள்வோம்